விவசாயிகள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
என்ன காரணம்
சார்? என்ன காரணம்னா, இந்த அரசாங்கம் பூங்கா திறக்குது, ஆனால் விவசாயிகளுக்கு ஒன்றும் பண்ணலை. அம்மா டயத்தில் நெல் பயிர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து உடச்சி பார்ப்பாங்க. இருபத்தையாயிரம் கொடுப்பாங்க, முப்பதனாயிரம் ஒரு ஏக்கரா கொடுப்பாங்க.
ம்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு சார் இவரு.
ம்.
ஆயிரம் ரூபாய் வச்சுக்க நாங்கள் என்ன பண்றது? நீங்க விவசாயமா?
விவசாயம்.
இப்ப இந்த ஆட்சியில விவசாயிகளுக்கு எப்படி நல்லா நல்லது பண்றாங்கன்றீங்களா?
எதுவுமே இல்லையா?
எது என்ன ஒண்ணுமே இல்லை சார்.
பாருங்க, சாவியா விவசாயமே சாவியா போச்சு.
இன்சூரன்ஸ் எப்போ கிடந்துக்கிட்டு இருந்துச்சு.
எதுவுமே அதை வந்து பார்க்கவும் இல்ல, ஒண்ணுமே
இங்க பாருங்க, இதை பத்தியில பத்தியில செலவழிக்க பூரா செலவழிச்சாச்சு.
ம். எங்க ஊர் மட்டும் இல்ல, இருபது கிராமம் பாதிப்பு.
இருபது கிராமம் பாதிப்பு.
மூணு வருஷமா விளையல, மூணு வருஷமா விளையல, மூணு வருஷமா இன்சூரன்ஸ் பத்தியில. போன வருஷம் ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தான்.
கொடுக்கல, இன்சூரன்ஸ் ஒன்றும் கொடுக்கல.
போன வருஷம் ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். எது கொடுக்குறேன் அந்த காசு?
அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
பூரா பஞ்சமா போச்சு, விலையில. எங்களுக்கு இந்த இந்த பணம் கூட தரோம்னா இன்சூரன்ஸ் காப்பீடு தர இந்த ஆள் வந்ததுல இருந்து கொடுக்கல. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து அந்த ஆட்சியில கொடுத்தாங்க. இப்ப என்னடான்னா விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல.
நாங்க சேத்துல இருந்தா உங்க கை சோத்துல போகும். நீங்க மத்தவங்களாம் பண்ணு, நீ அதிகாரிகள்லாம் பண்றேன்ற பண்ணு, ஆனா எங்களை என்ன கவனிக்கல, எங்களுக்கு ஒன்றும் பண்ணலையே நீங்க.
ம்.
எடப்பாடியார் வந்து எங்களுக்கு வந்து லோன் வேவர் கொடுத்தாரு.
ம்.
அம்மா வந்து எங்களுக்கு வந்து கிராப் இன்சூரன்ஸ் கொடுத்தாங்களே, எங்களை தானே முதல்ல நிக்க வச்சாங்க.
ம்.
இதுக்கு ஒண்ணுமே பண்ணலையே.
சும்மா அங்கிட்டு போனோம் இங்கிட்டு போனோம், அதை திறந்தேன், அந்த பூங்கா கட்டினி இந்த பூங்கா கட்டின்னு சொல்லிக்கிட்டு எங்களுக்கு ஒன்றும் இது விளங்கலை. நாங்கள் சேத்துல இறங்குனாத்தே நீங்கள் சோத்துல கை வைக்க முடியும். அப்போ எங்களை முத பார்க்கணும்ல, எங்களை பார்த்துட்டு எல்லாரையும் பாருங்க, பார்க்க கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை.
அம்மா ஆட்சி எடப்பாடி ஆட்சியிலலாம் செஞ்சதோட இவங்க இவங்க நல்லா செஞ்சிருக்காங்களா? நல்லா சரி.
அவங்க ஓரளவுக்கு செஞ்சாங்க. அவர் ஆட்சி முடிய போது கூட விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க.
யார், எடப்பாடிங்களா? ம்.